நின்னடி கம்புடன் அநேக மந்திரம் செய்தேன்.
சுந்தரம் செய்தேன்.
இந்த மண்டலம் வெளியே நிருபம் என்னவென்றால் கொண்டல் திருமேனியனும் பரியமும் பெற்று குளித்தனா சுக்கிரவாரம்.
என்னவென்றால்
இது அறிந்துமே மன்னரை பந்தகாலில் கட்டி அவர் தலையிலே கன தீபம் ஏற்றி வைத்து என்னை வந்து திருமணம் செய்யாவிட்டால் நான் தீயில் விந்து மாண்டிடுவேன்.
சுக்கிரவாரம் கட்டி ஏற்றி வைத்து
அந்த சுந்தரியா கொல்ல சுந்தரியா பறி போட்டாமா அந்த வக்காலாவாய் அவனை விடுவதா கிடையாது. அவனை எதோ அடித்து
யார் செய்வ? என்ன செய்வ? என்ன செய்வ? யார்
நீ என்னடா செய்வ அவனை போய்?
அந்த கண்ணனை அந்த கட்டி கண்ணை அவனை வாட்டினேன். அந்த கண்ணா இருக்காம்பா ஏடா வக்காலா ஓய்
டாய் டாய் டாய், எங்க அண்ணன் அவரு டாய் பேசாதரா.
இருக்கட்டுமா போ.
போயிட்டு என்னால அடிச்சு பந்தகாலில் கட்டி
ஆஹா அவனை அடித்து தண்டகாலில் கட்டி அந்த லக்கணமானன் மீது குடவிளக்கை ஏற்றி என் சுந்தரியை கொண்டு வர போறமா.
துரியோதனன் பரியம் போட்டான், அவன் சேனை மிகுந்து.
நான் சொல்வதான் நீ போகலாகாது,
அம்மா
போவேண்டா. எங்க அண்ணன் சூதுக்காரன், உனக்கு தெரியாத அவனை பத்தி.
சரி.
நான் போய் பொண்ணு கேட்டு இல்லைன்னு சொன்னா அவன் தலையில மண்ணு வாரி வச்சுட்டு வந்துடுறான்.
அம்மா
என் பொண்ணு இல்லைன்னு சொல்லுவானா எனக்கு?
ஓஹோ ஆ அம்மா சரி, என்னதான் போவேணான்ற, நீ போனால் கண்டிப்பா சுந்தரோட வருவியா?
அதனால நான் போயிட்டு வரேன்டா. கண்டிப்பா வரேன், சுந்தரியோட வரேன்.
அப்ப நேரம் தாமதம் கிடையாது. சுந்தரி பார்க்காம என்னால இருக்க முடியுமா?
நீ இருந்தா நீ, நான் போயிட்டு வந்துடுறேன். வடமதுரைக்கு எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம். இதான் எங்க அண்ணன் வீடு. எங்க அண்ணன் வீட்டுக்கு பார்த்தா இன்னைக்கு பெருமையா தெரியுது.
அப்படியே நடிட்டு மந்த நடிக்கிறான். ஆமா எம்மா சீக்கிரமாக
பந்தலெல்லாம் போட்டிருக்குது, திரி பல்பெல்லாம் தெரியுது. ஏ அப்பா, மாறு தோரணம் என்ன பிரமாதமா இருக்கிறது, என்னன்னு தெரியல. பாப்போம் பாப்போம். ஓ, கல்யாணம் பேசிக்கிட்டாங்களா?
ஜானு ஜானு அப்படியே ஜானு.
அண்ணா நாராயணா,
வாங்குற போது
பாத்தியா எங்க அண்ணன் தூங்குறது பாத்தியா? இது பொய்யான தூக்கமா நிஜமான தூக்கமா? ஒன்னும் புரியல அம்மா. என்ன அடியுது? கூட்டு பார்ப்போம். ஓ அண்ணா, உனக்கு பொண்ணு அளந்த யாக்கம்மா.
உனக்கு
உனக்கு பொண்ணு அளந்த யாக்கம்மா. அண்ணாமலை கண்ணா,
உனக்கு
ஐயா பொட்டை அளந்த புரி பாப்பள்ளி கொண்டான்.
புலிமா பண்ணி கொண்டாங்க.
சுமத்திரங்காலம் பழகி ஏத்திட்டு வந்த பொண்ணெல்லாம் அங்க வச்சுட்டு உனக்கு தூக்கம் வந்து போச்சான்னா, இது பொய்யான தூக்கமா நிஜமான தூக்கமா? எனக்கு ஒண்ணும் புரியல அண்ணா. அண்ணா நாராயணா, உனக்கு மண்டாளந்தா ஏக்கம்மா.
ஏன்னா
உனக்கு மாயமான தூக்கம்மா.
உனக்கு ஐயோ,
மாயமான தூக்கம்மா.
உனக்கு
நான் காலமெல்லாம் உங்க வீட்டுல ஆடு மேய்ச்சிருக்கிறேன், கஷ்டப்பட்டுருக்கிறேன். என் மகனுக்கு பொண்ணு தராத யாரோ துரியோதன மகனுக்கு பணக்காரன் என்று அவனுக்கு பருவ மாத்திருக்கிறியே, இது நல்லதா அண்ணா? என் நாராயணா, என் கோவிந்தா, அண்ணா எனக்கு மத்தூரு அண்ணா ரோட்டு தடம்
பாவம் பாவம்.
என் கூட போற சண்டாளா இந்த மங்க போவும் எனக்கு காட்டு தடம்.
என்ன பண்ணுறது? கொடுக்குற பொண்ணு
இந்த மங்க போவும் காட்டுல ரெண்டு மானி விளையாடும், எனக்கு ஒரு மலை பாம்போ போய் வாழாடும். அந்த மானுக்கோ நான் புத்தி சொல்லி மலை பாம்புக்கோ நான் கையமர்த்தி இன்னைக்கு மங்க வழுக்கு ரெண்டு உங்க மாறி வர பாய் நான் ரெண்டா.
கேமரா வச்சு கேமரா
அண்ணா
கேமரா திரும்பி சொல்லு. கேமரா திரும்பி கேமரா எடுக்கிறேன்.
எனக்கு புத்தூரு ரோட்டு தடம் என் கூட போற இந்த சண்டாளா இந்த பொண்ணா போகும் எனக்கு காட்டு தடம். இந்த பொண்ணா போகும் காட்டுல ரெண்டு புலியும் விளையாடும், எனக்கு ஒரு பொண்ணாகும் எனக்கு வட்டமிடும். அந்த புலிக்கா நான் புத்தி சொல்லி பொன்னாகத்துக்கா நான் கையமர்த்தி இன்னைக்கு பூவை ஒடுங்கு ரெண்டு உங்க பூமி வர பாவி அஞ்சு ரெண்டா.
பாவம் பாவம்.
எனக்கு மாசி மழை பொழியும், இன்னைக்கு மாசி மழை பொழியும் என் கூட பிறந்த சண்டாரா இன்னைக்கு மாதரங்க எனக்கு நெல் விளையும். இந்த மாதை கிளி பெற்றெடுத்த அண்ணா கோதை கிளி நீ வளர்த்த இன்னைக்கு மணக்காயாலும் இருக்க பாய்வருக்கும் மடுவேல தான் தள்ளி நீயா.
எல்லாம் அஞ்சே பத்த கொடுங்க அம்மா, பாவம் ஐவர் ஐயா ஐயா என்ன பூரா
இந்த மடுவு தண்ணி நீஞ்சி வர,
ஐயோ
இந்த மடுவு தண்ணி நீஞ்சி வர என் கூட பிறந்த சண்டாளா இன்னைக்கு மயிலான மழங்கு ரெண்டா.
ஏதோ அஞ்சே பத்த போடுங்க அம்மா கையில. அம்மா ஐவர் ஐவர் அப்படியே உக்காந்துருப்பாரு கள்ளி மஞ்சாட்டுங்குது.
இன்னைக்கு புத்தூர் எனக்கு பசு மழை பொழியும் என் கூட பிறந்த சண்டாளா நீ கோலரங்கா எனக்கு நெல் விளையும்.
இந்த கோதைகிளி பெத்தெடுத்தா அம்மா மாதுகிளி ரத்தினத்த இன்னைக்கு மனக்காய இடம் இருக்க ஒரு மனம் இருஞ்சத்தா இருக்க. என்ன ஒரு மடுவில் தான் தள்ளினியா. இந்த மடுவு தண்ணி நீஞ்சி வர, இந்த மடுவு தண்ணி நீஞ்சி வர நான் மயிலா மடங்குறேன்டா. நான் வெயில் அடிக்குதுன்னு என் கூட பிறந்த சண்டாளா நான் வெள்ளி மாலை சுத்தி வந்தேன். அந்த வெள்ளி மாலை வேடரெல்லாம் அவங்க வில்லெடுத்து நின்னாங்க. அந்த வில்லு காணாம இருந்தேன் ஒரு வேக மாறமான இரு வேடருக்கா நான் பூவானண்டா. இன்னைக்கு தண்ணி தாரும்புதுன்னு என் கூட பிறந்த சண்டாளா இன்னைக்கு தங்க மாலை நான் சுத்தி வந்தேன். அந்த தங்க மாலை வேடரெல்லாம் என் கூட பிறந்த சண்டாளா
கேளியா?
இன்னைக்கு தறி எடுத்து நின்னாங்க. நான் தடிக்கா நான் பழுந்தேன் ஒரு தங்க மாறமான இரு தருமருக்கான பூவானண்டா. எனக்கு 5 கிணத்து தண்ணி, எனக்கு 5 கிணத்து தண்ணி என் கூட பிறந்த சண்டாளா எனக்கு அருங்கணத்து பாவி இது நல்ல தண்ணி நான் அள்ளி குடிக்க வந்தேன். என் கூட பிறந்த சண்டாளா இன்னைக்கு அட்டா மேலங்குதாடா ஓ பையன் யாருன்னா வந்து எனக்கு சிறுதாடா.
விடுமா விடுமா, பாத்துக்கலாம். ஒன்னும் கேன நாட்டுங்க.
எனக்கு 10 கிணத்து தண்ணி என் கூட பிறந்த சண்டாளா எனக்கு பழங்கலத்து பாவி நல்ல தண்ணி. இன்னி பாசாம ரங்குதாடா எனக்கு கூட பொண்ணு சண்டாளா இன்னைக்கு பாம்பு வந்து எனக்கு சிறுதாடா.
விடுமா விடுமா, அண்ணனை வந்து பாருமா. விடு.
அண்ணா அண்ணா நாராயணா, நான் ஒரு நாள் ஒன்னு எழுப்பலையே நாராயணா.
ஏய்ப்பு ஏய்ப்பு கூப்பிடாரு பாரு.
தங்கா சுபத்திரா
சுப்பிரமணியம்.
கற்றா குழல் பிடித்து கண்ணிலான் பெற்ற வச்சுட்டு போடுமா.
நாராயணா, நான் கஞ்சிக்கா வந்தேன், சாப்பாட்டுக்கா வந்தேன், உன் பொண்ணு கேட்க வந்தேன், நான் என் மகனுக்கு பொண்ணு கேட்க வந்தேன்.
என்னம்மா? பிறகு அப்புறம் ஆடி
ஏன்னா
வந்து அவனுக்கு விடிஞ்சா தாலி கட்டுறதுமா? இல்ல விடிஞ்சா தாலி கட்டுறது அது தில்லிபாச்சா துரியோதனன்.
யாருக்கு கொடுக்க போறீங்க?
துரியோதனன் கொடுப்பதா பதியம் போட்டேன், நாள் தேதியெல்லாம் குறிப்பிட்டேன்.
அண்ணா அதெல்லாம் முடியாது.
ஏன்
என் மகன் அபிமன்னனுக்கு தான் பொண்ணு தரணும். நீ
வாய் முடிதான். நீ எந்த வீணா வந்து பேசுறாய்? இந்த புள்ளைய அர்ஜுனுக்கு கொடுத்தேன்.
ஆமா, ஆமா,
அர்ஜுனுக்கு கொடுத்தேன். இந்த புள்ளைய என்னைக்கு கொடுத்தனோ அதுல இருந்து இதுக்கு மூட்டை தூக்கி என் தலை சொட்டை வந்து போச்சு.
ஆமா,
படால கஷ்டப்பட்டு கிடக்குது. என் மகளை மீண்டு என் மகளை கேட்க வந்துருக்குது.
கேட்க வந்துக்கிறேன்.
எந்த விதத்துல நியாயம்?
அதானே
எப்படி கொடுக்க முடியும்? முடியாதுமா, முடியாது, முடியாது.
அண்ணா நாராயணா
ஏன்டா அழுவுற?
ஐயா தண்ணீரோ
எதுக்கு அழுவுற? ஏந்திரு.
ஐயா தண்ணீரும் பாலும் போல ஐயா தமிழவன் பாதம் போற்றி.
அந்த தமிழனவன் பாதம் போற்றி
இந்த மண்ணிலே
மண்ணிலே அழுவாத அழுவாத, ஏன் அழுவுற?
இந்த மண்ணிலை உன்னை போல, இந்த மண்ணிலை உன்னை போல வஞ்சகம் செய்வார் உண்டோ? அந்த கண்ணில்லா மைந்தன் மைந்தனுக்கு
கண்ணில்லாத
உன் கண்ணியை தருவதாக
தருவதாக
அந்த பொன்னில பரியம் பெற்ற நான் விதத்தை அறிகிறேன்.
வருஷம் பெற்ற
அண்ணா, இசை எங்கள் மீதில் இல்லையா?
என்னம்மா?
என் நாராயணா, எங்களை போல, எங்களை போல இங்க கெட்டவர் உலகில் இல்லையா? அண்ணா, துஷ்ட குணராஜனுக்கு ஒன்னா சுந்தரி தருவதாக, துஷ்ட குணராஜனுக்கு ஒன்னா சுந்தரியா தருவதாக. என் பிள்ளைய மறந்துட்டானா?
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குதுன்னு நினைச்சு பார்க்கலையா அண்ணா?
இந்த பிள்ளைக்கு பையன் ஒருத்தன் உன் புட்டி அடிச்சுட்டு கிடந்தான்.
பின்ன ஏங்க
உயரம் இருப்பான் பார்த்தேன்.
நீ அரிய புள்ள பார்த்துக்கிற பூண்டி.
சின்ன வயசுல பார்த்தேன் கண்ணங்கரையர்னு புண்டி அடிச்சுட்டு கிடந்தான்.
ஆமா.
நாராயணா, நாங்க தானே கெட்டுட்டோம். இந்த உலகத்துல யாருமே கெட்டிருக்க மாட்டாங்களா?
அம்மா, நான் இப்ப பொண்ணு கொடுக்க போறேன்னு, அவன் எப்பேற்பட்ட ஆளு, அவனுடைய வாழ்க்கை என்ன, உன்னுடைய வாழ்க்கை என்னன்னு தெரியுமா? அந்த பஞ்ச ஒரு வனத்தி
உங்களுக்கெல்லாம் சஞ்சலம் போலவே
ஐவராஜாக்களும் வடவாகி காலத்தில் இருக்கானுவ. நீ ஆனைகுந்தி பட்டணத்துல வீடு வீடா கூத்து நெல்லு குத்துற நீ.
ஆமா.
அவ்வளவு கஷ்டம். டெல்லி பாட்சா துரியோதனன் 21 லட்சம் ஒட்டகத்தை மேல பொண்ணு கொண்டு வந்து கொடுத்தான், பவுடை கொண்டு வந்து கொடுத்தான்.
போற பவுனு
உனக்கு 1 கிராம் கொடுக்க வச்சிருக்கா?
நியாயம் நல்லா கேளு அண்ணாத்த.
1 கிராம் கொடுக்க இல்ல. இந்த புள்ள வந்து பொண்ணு கேட்குது, எந்த விதத்துல நியாயம்?
கேக்குத?
அண்ணா அப்படியெல்லாம் பேசாத அண்ணா. அதான் வாழ்வு ஒருவர் பங்கில் நிற்குமா? எங்கள் அண்ணா காட்டு போயிட்டால் வந்து கொடுக்குமா? பெருமையா பேசுறாங்க திருப்பதியில, பெருமையா பேசுறாங்க திருப்பதியில.
பெருமைடா, எனக்கு பெருமைடா. ஆமா,
யாரு சங்கு எந்தையா
அது தங்கி
ஐயா, அந்த ஆதி சங்கு எந்தையா, அந்த அந்த
ஆதி சங்கம் எந்த கையா அந்த
ஐயா நான்
நல்லா.
அண்ணா ஏழையா இருந்தாலும் ஒரு நாள் பல்லக்கு ஏறவே தீருவாங்க அண்ணா.
பணக்காரனும் ஒரு நாளைக்கு பணக்காரனா இருப்பான், ஒரு நாளைக்கு பணக்காரனா இருப்பான், அவன் ஏழ்மை ஆயிடுவான்.
வாழ்வு ஒருவர் பெண்கள் நிக்காத அண்ணா. ஆமா. ஆ ஆ ஆமாண்ணா.
ஏழ்மையா இருப்பான், பணக்காரனா ஆயிடுவான். ஏழ்மையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, ஒரு பல்லாக்கள் தான் ஏறுவாங்க. இதை நான் ஒத்துக்கிறேன். அதனால நான் என்ன சொல்றேன், அம்மா என்னால குற்றம் உண்டோ
என்னால குற்றமுண்டோ
அம்மா எழுதுறோம் தங்கா கேளும், நீ முன்னால வந்து கேட்டால் நான் மொழி வரும் இல்லை என்று
எழுவரும் தங்கா கேளோ மொழிவனை இல்லை என்று.
ஒருவர் கேட்டு பெண்ணு கேட்டு பதியம் போட்டு 4 தேதியில குறிப்பிட்டான். வேலை முடிஞ்சு போச்சு. விடிஞ்சா தாலி கட்டுறது.
ஆமா.
ஒரு வாரத்துக்கு மிஞ்சி வரலாம். ஏன்னா என்ன, என் பையன் கல்யாணம் செய்யக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டான். உன் பெண்ணை கொடு, கொடு, கல்யாணத்தை முடிச்சு அப்படின்னு சொல்லி இருந்தா
ஆமா. அப்போ வந்து பின்ன
நியாயம்
நான் கொடுக்காத விடுவேனா? அதனால் பின்னால நீ வந்து கேட்டாய், அதனால நீ என்ன செய்யணும் தெரியுமா?
பின்னாலே வந்து கேட்டால்
அம்மா பேசாத
அரண்மனைக்கு
அந்த நல்லதும் கெட்டதும் நாளை தெரியும் அம்மா. எந்த வார்த்தையும் என்கிட்ட பேசக்கூடாது.
ஆமா,
எதுவும் பேசக்கூடாது, போயிட்டே இரு.
போயிட்டு உன் வேலையை பாரு.
நல்லதோ கெட்டதோ அது நாளைக்கு தெரியும்.
என்ன
நீங்க மட்டும் நல்லா இருந்தீங்க அண்ணா.
இந்த ஒரு வார்த்தை
அவனுக்கு பொண்ணு கொடுத்துட்டு, அந்த துரியோதனுக்கு பொண்ணு கொடுத்துட்டு நீ மட்டும் நல்லா இருந்துருவியா?
ஆமா, எனக்கு என்ன, எனக்கு எந்த குறையும் கிடையாது.
நீ நல்லா இருந்துருவியா? அதுதான் பார்க்க போறேன்.
நீ எதை வேணாலும் பாரு, என்னால தவறு கிடையாது.
போடுறா, போடா, தெரியும்.
என்ன இப்ப கடைசியா என்ன சொன்ன?
பாப்பண்டா பாப்பண்டா.
என் பொண்டாட்டி போச்சு.
நல்லதோ கெட்டதோ நாளைக்கு தெரியும்.
சரி ஏம்மா, அன்னைக்கு சொன்னாரு உன் கல்யாணத்துல இந்த வார்த்தைய, இந்த ஒரு வார்த்தை போதும்.
இந்த மாதிரி சேரான போய் சாணிங்க.
ஓ, அதான் சொல்லிட்டேன், நான் பொதுவாக சொல்லிட்டேன், என்னால தவறு கிடையாது. நல்லதோ கெட்டதோ நாளைக்கு தெரியும்.
ஆனா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிற,
என் கல்யாணத்துக்கு அப்படிதான் சொன்னேன்.
என்ன என்ன?
லாஸ்ட் வார்த்தை, நல்லது கெட்டது நாளை தெரியுமான்னு சொல்லியிருக்கிற, என் மனசுல பதிஞ்சு இருக்கிறது.
ஆமா, அதுக்கு என்ன பண்ண போற?
இருந்தாலும் உனக்கிட்ட என்ன வேலை, உன்கிட்ட என்ன வேலை? உன் பொண்டாட்டி இருக்குது, எங்க
இருமா,
அண்ணி இருக்குது.
என்ன சொல்றேன், என்கிட்ட ஒன்றும் கிடையாது, என்கிட்ட சரக்கே இல்லை. பெத்தவ இருக்கிறா, உன் அண்ணி இருக்கிறா, அவளை போய் கேளு. அவ கொடுத்தா நீ கையோட அடிச்சிட்டு போயிட்டே இரு அம்மா. அவளை அந்த பரியம் போட்டம் வந்தா அந்த நஷ்டீடு எவ்வளவோ அதை பூரா நானே கட்டி.
சரி, எங்க அண்ணியை நான் பாத்துக்கிறேன்.
நீ அவளை கேளு, அவளை கேளு, அவளை கேளு.
நீ போ, நீ போ. அண்ணி, அண்ணி யாரே, அண்ணி யாரே? அண்ணி உங்க திவ்ய பொற்பாதங்களுக்கு உங்க நாட்டு சுபத்திரை வணக்கம் அண்ணி.
ஆ ஆ எம்மா நாத்தியாரே, எந்த நாத்தியாரே,
கல்யாணம் இலை எடுக்க ஆள் இல்ல, சாப்பாடு வைக்க ஆள் இல்ல அப்படின்னு व्यசனமா இருந்தேன். நீ வந்த பிறகு எனக்கு சந்தோஷமா இருக்குது.
அண்ணி, அண்ணி,
ஆமா, வாயில முட்டு ஒரு பள்ளி கூட இருக்காது. ஆமா,
அண்ணி, இலை எடுக்க வந்தேன்.
இலை எடுத்து போட ஆள் இல்லை, व्यசனமா இருந்தம்மா. நீ வந்த பிறகு எனக்கு சந்தோஷம்.
இலை எடுக்க நான் இலை எடுக்க வரல அண்ணி, உங்க வீட்டுல பொண்ணு கேட்க வந்தேன்.
ஆமா. ஆ,
என்
யாரு
நீ பெற்றருவாய் என்று எண்ணி
மகனுக்கு அபிமன்னனுக்கு உன் பொண்ணு தரணும்.
யாருக்கு யாருக்கு?
பொண்ணு கேட்க வந்திருக்கிறேன்.
என் மகனுக்கு உன் மக சுந்தரி கேட்க வந்தாண்டி.
ஆ ஆ உன் மகனுக்கு என் மகன் சுந்தரிய நான் பெற்றறிவேன் என்று சொல்லி என்ன வேண்டாம் என்ன வேண்டாம் நீ எதுக்கான நீ ஆனை குந்தி பறந்துல வீட்டுக்கு வீடு கூத்து எழுதி குத்துற, படுக்க இடம் கிடையாது, சாணி போல வாசம் கிடையாது.
என் மக ஆமா
உன் மகனுக்கு என் மகன் சுந்தரிய. ஏய் வந்தவையே ஓடிப்போ, நாவ அடுக்கி பேசு, நடக்கத்தே வேற, குத்துன்னா உழுந்து விடு. போ அப்படி போடி, போ
பாத்து.
அண்ணி, என் முகத்தை பாரு அண்ணி, என் முகத்தை பாரு அண்ணி.
போடி போடி போடி, கொடுக்க முடியாது.
அண்ணி, என் மகனி என் முகத்தை பாரா, உனக்கு மறுமைகள் பெருமைதானா, உனக்கு எதிர்பார்த்து கூச்சம் உண்டா, ஐயா இருந்தத்தை வெறுக்கலாமா, அந்த நதிக்கரை வசனம் தள்ளி
நதிக்கரை வசனம் தள்ளி
ஐயா நடந்ததை சொல்லுவாயம்.
ரெண்டு பேரும் ஒரே நாள்
ஆமா, ஒரே நாள்ல நதிக்கரைக்கு போகணுமே தெரியுமா? துணி எல்லாம் வாரிக்கிட்டு
ஆமா, துணி துவைக்க ஆத்துக்கு போனோம்
அண்ணி அண்ணி அந்த துணி துவைச்சு கூட அண்ணியான்னு சொன்னிய, அண்ணன் கூட நிறைய துணி துவைச்சு எடுத்துட்டு போகணுமே, துணியெல்லாம் துவைச்சு வச்சுட்டு நான் பாட்டு கம்மன் தானே இருந்தேன்.
சொன்னா போனோம். ஆ ஆமா, நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன? வீட்டுக்கு பிறுவடியா இருக்கிறேன் நீ, நானும் வீட்டுக்கு பிறுவடியா இருக்கிறேன்.
ஆமா, ஒரே நாள் சூதகம்.
ஆனால் இருந்தாலும் உனக்கு பொன் பிறந்தா என்ன எனக்கு எனக்கு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ உன் வயிற்றுல பொண்ணு பிறந்தா என் பையன், என் வயிற்றுல ஆண் பிறந்தா என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி என் வயிற்றுல பெண் பிறந்து உன் வயிற்றுல ஆண் பிறந்தா என் பொண்ணை உன் பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருவரும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டீங்க.
ஓடுற கெங்கையில நின்று ஓடுற நதி சாட்சி, அது மாதிரி புல்லா கோயில், அந்த புல்லா கோயில் மேல சாட்சி, அது ஆடு மேய்க்கிற மாதிரி கோணம், அந்த கோணம் மேல சாட்சி, ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
கெங்கையில நின்னு
சத்தியம் பண்ணி கொடுத்தது அந்த சத்தியம் மறந்துட்டியா நீ? அந்த சத்தியம் மறந்துட்டியா?
ஏய் சத்தியம் அப்ப மறந்துட்டான். இப்ப துரியோதனன் கொண்டு வந்து அளவில்லாத பவுனு போட்டு பரிய மாத்திட்டான். பவுனை பார்த்து அவனுக்கு தான் பொண்ணு கொடுப்பேன், கொடுக்க முடியாது.
முடியாது, கொடுக்க முடியாது.
பாடி பாடி
மரியாதையா பேசு, மரியாதையா பேசு.
ஆடி நாடு எந்த நகர எந்த
போடி
ஆடி
நாயக்காரி போடி
மாயக்காரி
நாடு நகரம் பேரு நயகாரி போடி நயகாரி
ஆடி நான் எப்படி பெற்றறிவேன்
நயகாரி பெற்றாரி
ஆடி நான் எப்படி பெற்றறிவேன். ஏய் பொண்ணு கொடுக்க முடியாது. பாடி வந்தவைய வந்தவைய பாடி இப்படி பாடி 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 ஏய் பாடி
போடி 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 நான் அறிவேன்.
வாங்க பாடி
சத்தியம் மீறி, நீங்க சத்தியம் மீறி
போடி போடி
அது போடி போடி
போடி போடி சத்தியமாடி போடி சத்தியமாடி
உனக்கு சத்தியத்தை வாங்கி தின்னு பேசுறியா? நீ நல்லா இருப்பியாடி?
ஏய் அடி போடி சக்காலத்தி
நீ நாசமா
ஓடி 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 ஓடி.
அம்மா சுந்தரி,
ஏய்
என்ன அடிக்கிறாமா, என்ன அடிக்கிறாமா, என்ன பாய் போட்டு அடிக்கிறாண்டி, பாய் போட்டு
ஏய் எங்க அத்தை
பொண்ணு கேட்க வாடா பொண்ணு அவன்
அடிக்கிறான்.
ஏய் உரிமை இருக்குதுடி, உரிமை
பாருங்க. ஏன் எதுக்கு நான்
இப்போ வந்து அடிச்சு பாரு,
இருக்குது.
பறி போட்டேன், பறி போட்டேன் துரியோதன்.
அத்தா இப்போ வந்து அடிச்சு பாடுறான்.
இப்போ வந்து அடிச்சு பாரு, இப்போ வந்து அடிச்சு பாரு.
இங்க வாடி, ஏய் இங்க வா, அப்படியே கீச்சிரம் பாரு.
நீ வாடி வாடி, நான் பிறந்த இடம் நான் பிறந்த இடம்.
இங்க வாடி தேவடியா, ஏ சாட்டு மாதிரியா, இங்க வாடி, இங்க வா, தனியா
கேளு அத்தா,
தேவடியா,
வா, தனியா வாடி, இங்க வா, இங்க வா.
நாடு கேளு அத்தா.
ஏ தேவடியா,
தேவடியா
ஏ தேவடியா, ஏ
தேவடியா,
தேவடியா
தேவடியா,
நானும்
தேவடியா எல்லாரும் மாதிரியா.
இந்த பாத்திரத்துக்கு கூட ஒண்ணு போட்டு நொட்ட போறா.
ஐயோ ஐயோ,
என்ன
நான் தான் போட்டா
மாமி நீ அஞ்ச வேண்டாம்,
கொடுக்க மாட்டேன்.
ஆத்துவாய் மாமா தேத்துவாய்,
நீ அவ கூட சேர்ந்து வாடா, நீ அவ கூட சேர்ந்து வா.
நீ சும்மா வெம்பி அழ வேண்டாம். இந்த சுந்தாரியால் ஒரு மைதானுக்கு
அவன் மவனுக்கா, அவன் மவனுக்கா போற. ஏ தேவடியா,
எனக்கு பாதிமானம் பாதிமானம் ஆச்சுதத்தை நான் பாடசாலை படிக்கும் போது அதிலே கனையாழி நான் அப்பவே நான் மாற்றிக்கொண்டேன். அத்த நீ எதுக்கு கவலைப்படாத, கிணத்து தண்ணி ஆத்துக்கு போவாது.
சரி அம்மா.
பொறுமை கடலை விட பெரிது.
அம்மா
விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான், கெட போறவன் கெடுவான் கெடுன்னு நினைப்பான்.
ஆமா
அவன் அன்னைக்கு சத்தியத்தை பண்ணா கங்காதேவியில எண்ணிக்கிட்டே வந்து சொன்னான்,
ஆமா
சத்திய சகர பொங்கல்
என் நாத்தனா பொண்ணுக்கு தான் என் நாத்தனா பையன் தான் கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ துரியோதனன் கொண்டு வந்து 21 லட்சம் ஒட்டகம், அது மேல ஒரு ஒட்டகம் 1.5 டன்னு 2 டன்னு பிடிக்கும்.
ஆமா. ஐயோ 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 ஐயோ. சரிதான்.
அதை கொண்டு வந்து கொட்ட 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 அந்த பவுனை பார்த்தா பாரு, பாரத்தாவ கழுத்தை தொங்கறத ஊரம் அப்படி தாலி அறுத்து எங்க அப்பாக்காரன் இவ கழுத்துல மாட்டி வச்சுக்கிறான்.
குறை பொங்கல். என் ஆம்பளை அரும்பு அடிக்க ஆர்டர் கொடுத்துக்கிறான்.
உனக்கு
அளவு யார் எடுத்தது?
அவரே தான்.
சுந்தரி சுந்தரி, இன்னைக்கு இரு, நான் என்ன சொல்றேன், இன்னைக்கே ஒண்ணு கையோட அழிச்சிட்டு போடுவேன்.
ஆரம்படி நான் காட்டியா அத்தா, நீ எதுக்கு பயப்படாத.
அது திருட்டு கல்யாணம்னு சொல்லுவாங்க, இவனே ஓடி போனோன்னு என்ன சொல்லாங்க.
நான் வர.
சுந்தரி
ஆமா அத்தா, நீ எதுக்கும் பயப்படாத.
அதனால சொல்ல.
நான் பாதி கல்யாணம் முடிஞ்சு போச்சு. சத்தியமா சொல்றேன், என் புராண நீதி பிரகாரம் 3 மாசம் முழுவதும் அதுக்கிறோம்.
ஏ தேவடியா, ஏ ஜான்மேடியா,
ஏய் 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 ஏய்,
எவ்வளவு கேமரா
இது முடிஞ்சு போச்சு.
ஏமா நான் சொல்றது கேளு.
யாரு?
சத்தியமா நீ இரா இரா, நீ வேற அவன் மவனை நீ கட்டிட்ட.
ஏய், எங்க அத்தா முன்னாடி கட்டிக்குவேன். ஆ
அவ எப்படி ஆனை குந்தி படத்துல வீட்டுக்கு வீடு கூத்து நெல்லி குத்துறாலோ அவன் மவனை கட்டியா நீ வீட்டுக்கு வீடு சேர்ந்துதான் கூத்து நெல்லி குத்தணும்.
ஆ ஆ
ஏய் அது தெரியும்னு போடு.
அத்தா அத்தா நீ பேச அத்தா. என்ன சொன்னா கூத்துநல்லி?
இங்க வாங்கி கூத்து நெல்லி குத்தணும்.
எங்க அத்தா கூத்துநல்லி வீட்டுக்கு வீடு குத்துறான் பௌத்து பழப்புக்கு.
ஆ ஆ
எங்க அத்தா கூத்து நெல்லி குத்தானா நான் மாத்தோலக்கு போடுவேன்.
ஆ வானடி சொல்றது கேள்வி வானடி.
ஓடிப்பாடி, ஏ ஓடிப்பாடி.
ஏ ஏ ஏ ஏ துரியாதமா
ஏய் அத்தா நீ விட்டு பேசாத. பாரு, துரியானம் விடிஞ்சு போச்சு. சேடோஜி எடுத்து வருவான். நான் கணையாய் தரேன். மாமா கிட்ட கொண்டு கொடுத்து மாமா போய் நீ எப்படி போனியோ ராவுக்கு ராவா அந்த மாதிரி நான் வரேன்.
துரியாதமா வருவா, துரியாதமா வருவா.